கடந்த முறை வந்த சர்ச்சைகளை தவிர்க்க இந்த முறை avaniyapuram jallikattu போட்டியில் 9 சுற்றுகள் வரை வெற்றி பெற்ற வீரர்கள் இறுதிச் சுற்றுக்கு அனுப்பப்பட்டதாக மாவட்ட ஆட்சியர் சங்கீதா தெரிவித்துள்ளார்.
நம்ம என்ன பண்றோம்னா, ஒரு சுத்துல தேர்ந்தெடுத்தவங்களுக்கு அடுத்த சுத்துல வாய்ப்பு கொடுத்துட்றோம். இப்ப கடைசி சுத்துல விளையாடுறவங்களுக்கு ஒரே ஒரு சுற்று மட்டும்தான் அவங்க விளையாடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த எல்லா சிறந்த வீரர்களோட சேர்ந்து. ஸோ அப்ப எங்களுக்கு சுற்றுகள் வந்து கம்மியா கொடுக்குறீங்க, நாங்க விளையாண்ட மணி நேரங்கள் கம்மி அப்படின்னு அவங்க போன தடவை நமக்கு கம்ப்ளைண்ட் இருந்தது. அதனால நம்ம என்ன பண்ணிட்டோம், இந்த தடவை 9 சுற்றுலையும் சிறந்தவர்களை தேர்ந்தெடுத்து 10வது சுற்று சிறந்தவர்கள் மட்டுமே இது பண்ணுவாங்க. ஸோ எல்லாருக்கும் சமமான வாய்ப்புகள் வழங்குறதுக்காக தான் இந்த நடைமுறையை பண்ணியிருக்கோம். ஸோ இது அவங்க மறுபடி வீரர்கள் மத்தியிலே ஒரு சிறந்த வரவேற்பை பெற்றுள்ளது.
மேடம், அந்த உயிரிழந்த jallikattu வீரருக்கு நிதி முதலமைச்சர்கிட்ட கேட்கறதா சொல்லியிருக்காங்க. நம்ம சைடு மாவட்ட நிர்வாக சைடுல
அதான் மாவட்ட நிர்வாகத்திலிருந்து நாங்கள் முதலமைச்சரோட சிஎம் ரிலீஃப் ஃபண்ட்ல கேட்கறதுக்கு ஒரு ப்ரொபோசல் அனுப்புகிறோம்.
இன்சூரன்ஸ் பண்ணணும்னு சொல்றாங்க மேடம் jallikattu வீரர்களுக்கு.
இன்சூரன்ஸ் பண்ணியிருக்கிறோம். எல்லா இன்சூரன்ஸ்லயுமே இன்சூரன்ஸ் பண்ணாம கவர்மெண்ட் ஆர்டர் கொடுக்க மாட்டாங்க. ஸோ எல்லா ஜல்லிக்கட்டுக்கும் தனியார் நடத்தினாலுமே இன்சூரன்ஸ் பண்ணியிருக்கிறோம்.